பயிற்சிகையில் மரக்கறி பயிற்சிகை என்பது விவசாயிகளுக்கான குறுகிய காலத்தில் வருமானத்தை பெற்றுத்தரும் ஒரு துறையாகும். அந்த வகையில் முர்ஷிதா விவசாயம் இன்று உங்களுடன் சந்திக்கின்றது. மரக்கறி பயிற்சிகையில் பீடைகளை கட்டுப்படுத்துவதற்கான மரக்கறி பயிர்களுக்கான உரையிடல் என்ற அடிப்படையில் வெஜிடபிள் கவர் பேக்ஸ் பயன்படுத்தப்படும் ஒரு இடத்தையே நாம் இன்று சந்திக்கின்றோம். இந்த பயிற்சிகையில் நோய் பீடைகள் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விடயம் என்றாலும் தொழில்நுட்ப வளர்ச்சியுடன் புதிய புதிய விடயங்கள் விவசாய திணைக்களத்தினால் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. அந்த வகையில் வெஜிடபிள் கவர் பேக் பயன்படுத்தப்பட்டுள்ளது. வழமையாக எமது விவசாயிகள் கண்டிருப்பீர்கள், பீர்க்கு, பாகல், புடல் போன்றவற்றுக்கு பொலித்தீன் உரையிடல் அல்லது இதே போன்ற வெள்ளையான மரக்கறி பயிர்களுக்கான உரையிடல் என்ற ரீதியில் கண்டிருப்பீர்கள். என்றாலும் நீங்கள் கண்டு கொண்டிருப்பது இந்த வெஜிடபிள் கவர் பேக்ஸ் என்று சொல்லப்படும் இந்த ஒரு நடைமுறையை அது தாவரம் வளர்கின்ற போது இவ்வாறு அணிவித்து அதனூடாக வைரஸிலிருந்து இந்த மரக்கறி பயிர்களை பாதுகாப்பதற்கான ஒரு முறையாகும். அந்த வகையில் இதனை எவ்வாறான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் என்று பார்க்கும்போது தக்காளி, கறிமிளகாய் மற்றும் பாகல், பீர்க்கு போன்றவற்றுக்கு பயன்படுத்தக்கூடியதாக சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. என்றாலும் ஏனைய பயிர்களுக்கான ஸ்டேஷன்ஸ் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் இன்னும் இவ்வாறான தொழில்நுட்பங்கள் மரக்கறி பயிற்சிகையில் பயன்படுத்தப்படும் போது மரக்கறி உற்பத்தியாளர்களுக்கான பீடைகளில் இருந்து மரக்கறிகளை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த வெஜிடபிள் கவர் பேக்கானது ரோலாக காணப்படும். தேவைக்கேற்றவாறு 4 தொடக்கம் 5 அடிகளாக வெட்டி எடுக்கலாம். வெட்டி எடுத்த பிற்பாடு 3 தொடக்கம் 7 இலை பருவமுள்ள மரக்கறி பயிர்களுக்கு இதனை அணிவிக்கலாம். அணிவிக்கும் போது நடுவில் ஒரு தடியை நடுகை செய்து இங்கு காட்டப்பட்டுள்ளவாறு தடியின் மேல் பகுதியில் கட்டிவிடுவதன் ஊடாகவும் கீழ்ப்பகுதியை மண்ணினால் மூடிவிடுவதன் ஊடாகவும் இந்த தாவரங்களை பாதுகாக்கலாம். இவ்வாறான நடைமுறைகள் தற்போது விவசாய திணைக்களத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவே நீங்களும் இவ்வாறு மரக்கறி பயிர்ச்செய்கையில் இந்த வெஜிடபிள் கவர் பேக்கினை பயன்படுத்துவதனூடாக பூச்சி பீடைகளிலிருந்து தாவரத்தை பாதுகாப்பதோடு வைரஸிலிருந்தும் தாவரத்தை பாதுகாத்து கொள்ள.